காஞ்சிபுரத்தில் +1 பள்ளி மாணவி 8ஆம் வகுப்பு மற்றும் 9ஆம் வகுப்பு படிக்கும் பள்ளி மாணவர்களால் கேங் ரேப் செய்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. நமது சேனலில் பார்த்தீங்கன்னா தினமும் பல்வேறு விதமான கிரைம் தொடர்பான நியூஸ்களை உடனுக்குடன் பதிவேற்றம் பண்ணிட்டு வரோம். நீங்கள் இது போன்ற நியூஸை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி டெய்லி நம்ம போடக்கூடிய வீடியோவுக்கு மறக்காமல் உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. காஞ்சிபுரம் மாவட்டம் களக்காட்டு ஊராட்சி கடைவீதியில் பூ விற்கும் தனலட்சுமி வடிவேலு இவங்களுக்கு 3 மகளும் ஒரு மகனும் இருக்காங்க. இந்த நிலையில தன்னோட ஒரு மகள் காஞ்சிபுரம் தாலுகா ஆபீஸ் பக்கத்தில் இருக்கிற ஒரு அரசு பெண்கள் மேல்நிலை பள்ளியில் +1 படிச்சுட்டு வந்திருக்காங்க. அதே மாதிரி களக்காட்டூர் ஊராட்சியை சேர்ந்த கௌதம் காஞ்சிபுரம் அந்திரேசன் பள்ளியில் 9ஆம் வகுப்பும் படிச்சுட்டு வந்திருக்காரு. விஜய் மக்கள் கட்சியில் ஒன்றிய துணை செயலாளராகவும் இருக்காரு என்பது குறிப்பிடத்தக்கது. இதே சமயத்தில் திமுக கட்சியை சேர்ந்த பாபு மாலதி அவருடைய மகன் பார்த்தீங்கன்னா உதயகுமார், இவர் 8ஆம் வகுப்பும் படிச்சுட்டு வந்திருக்காரு. இன்னொரு நபர் வீச்சந்தூர் பகுதியைச் சேர்ந்த ஒரு சிறுவனும் அடங்குவார். இந்த நிலையில் களக்காட்டூர் பகுதியில் இருக்கிற 22 வயதான அஜய் என்கிற நபர் பார்த்தீங்கன்னா அந்த சிறுவர்களோட சேர்ந்து +1 படிச்சுட்டு வர அந்த சிறுமிக்கு குளிர்பானத்தில் மதுவையும் கலந்து கொடுத்துருக்காங்க. இதனால் அந்த சிறுமி இதை குடிச்சு மயங்கிய நிலையில் இருந்திருக்காங்க. பிறகு கார்ப்பரேஷன் பேங்க் பின்பக்கமாக அந்த சிறுமியை அழைத்து சென்று இந்த 3 சிறுவர்கள் மற்றும் 23 வயதான அஜய் என்ற நபரும் சேர்ந்து மாணவியை கூட்டாக கேங் ரேப்பும் செஞ்சிருக்காங்க. இந்த சம்பவத்தில் பார்த்தீங்கன்னா மாணவியை விட இந்த 3 சிறுவர்களும் சிறிய வயது உள்ளவர்கள்ன்றது குறிப்பிடத்தக்கது. இது குறித்து பார்த்தீங்கன்னா சிறுமி தன்னோட பெற்றோர்களிடம் அழுதபடி கூறியிருக்காங்க. இந்த சம்பவத்தை கேட்ட பெற்றோர்கள் மிகவும் அதிர்ச்சி அடைந்திருக்காங்க. பிறகு பெற்றோர்கள் காவல் நிலையத்திற்கு சென்று இது குறித்து புகாரும் அளிச்சிருக்காங்க. பிறகு போலீசார் தேடுதல் வேட்டையில் இறங்கி அஜய் உட்பட 2 சிறுவர்களையும் கைது பண்ணியிருக்காங்க. தப்பி ஓடிய மற்றொரு சிறுவனை தேடும் பணியிலும் ஈடுபட்டு வராங்க. இந்த சம்பவம் பார்த்தீங்கன்னா அந்த பகுதியில் வசிக்கும் மக்களிடையே மிகவும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி டெய்லி நம்ம போடக்கூடிய வீடியோவுக்கு உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க.